இன்னைக்கான வீடியோவில் பியூர் ஐம்பொன்னால் செஞ்ச இந்த ஒரு தாயத்தை பற்றி தான் பார்க்குறோம். முதல்ல ஐம்பொன் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாமா?
பஞ்சலோகத்தினால ஆனது தான் ஐம்பொன். அதில் தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம் இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் ஐம்பொன்னு சொல்லுவாங்க. அதில் தங்கம் வந்து குருவின் சக்தியையும், வெள்ளி சுக்கிரனின் சக்தியையும், செம்பு சூரியனின் சக்தியையும், இரும்பு சனியின் சக்தியையும், ஈயம் கேதுவின் சக்தியையும் உடையது.
குழந்தைங்க எல்லாத்துக்குமே பிறந்த உடனே அந்த தொப்புள் கொடியை வந்து காய வச்சு அரைச்சு இதோ இந்த ஒரு இதில் போட்டு குழந்தைங்களோட இடுப்பில் கட்டி விட்டுடுவாங்க. அந்த இந்த மாதிரி கட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா காற்று கருப்பு எதையும் குழந்தை அண்டாதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை அதை பார்த்தும் பயப்படாதுன்னு சொல்லுவாங்க.
குழந்தைங்க வந்து ரொம்பவே சேஃபாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது தாயத்தில். தொப்புள் கொடி பவுடரோட சக்தியோடு சேர்ந்து இந்த ஒரு பியூர் ஐம்பொன்னோட சக்தியும் இருக்கிறதுனால இன்னும் ரொம்பவே நல்லது.
குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவாளும் இந்த ஒரு ஐம்பொன் தாயத்தை அவங்களுடைய கழுத்துலையோ இல்லை கையிலையோ தாராளமாக கட்டிக்கலாம், ரொம்பவே நல்லது. அவங்க சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வரும். அண்ட் then நம்மளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடுதல் இல்லாத மாதிரி இந்த ஒரு பியூர் ஐம்பொன் நம்மளை பாதுகாக்கும். உங்களுக்கு இந்த ஒரு தாயத்தை வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க.